இருமல் மருந்து வந்து தடையா, குவாலிட்டி இல்லைன்னு சொல்லி ட்ரக் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கு.
இல்ல, ஏற்கனவே இந்த கோல்ட்ரிஃப்ங்கிற இந்த மருந்துல தான் அந்த நச்சுத்தன்மை அதிகமாக இருக்கிற கலப்பு இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது 1ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தகவல் சொல்றாங்க. தமிழ்நாடு உடனடியா ஆய்வு செய்து இதில் நச்சுத்தன்மை இருப்பது என்பதை கண்டுபிடித்து உடனடியா மத்திய பிரதேசத்துக்கும் ஒன்றிய அரசாங்கத்தின் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் ஒடிசா, புதுச்சேரி போன்ற மாநிலங்களுக்குமே தகவல் சொல்றோம். ஆனா மத்திய பிரதேசமும் ஒன்றிய அரசும் இந்த மருந்துல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனா நாம தான் இந்த மருந்துல நச்சுத்தன்மை எந்த அளவுக்கான கலப்பு இருக்குங்கிறத உறுதிப்படுத்திட்டு உடனடியா 3ஆம் தேதியிலிருந்து ஸ்டாப் ப்ரொடக்ஷன் ஆர்டர் கொடுத்துட்டு அந்த கம்பெனியில மருந்து தயாரிக்கிறதுக்கு அனுமதி தரல. தராதது மட்டும் இல்ல, க்ளோசர் ஆர்டரும் கொடுத்தாச்சு. 10 நாள் கழிச்சு நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு இடையில நேற்றைக்கு முன்தினம் 7ஆம் தேதி ஒரு கிரிமினல் ஆக்ஷனுக்கு அந்த சம்பந்தப்பட்ட உரிமையாளருக்கு ஒரு நோட்டீஸ் கொடுக்க போனோங்க. நோட்டீஸ் அவர் வாங்கறதுக்கு ஆள் இல்ல. இந்த நிலையில நோட்டீஸ் ஒட்டிட்டாங்க. இந்த நிலையில் இரவு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டிருப்பதோடு மட்டுமல்ல, இப்ப இது அந்த வட்டாட்சியர் கூட்டு போய் கம்பெனியில கூட்டு போய் விசாரணை நடத்துவாங்க. விசாரணை நடத்தி இந்த நச்சுத்தன்மை உள்ள இந்த பொருள் இது கலப்புக்கு காரணத்தை கேட்பாங்க. அவர்களுடைய அந்த பதிலுக்கு பிறகு நிரந்தரமாக அந்த கம்பெனி மூடுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இப்ப தற்காலிகமாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உரிமத்தை நிரந்தரமாக ரத்து செய்வதற்கு 2-3 நாள்ல முடிவு எடுத்துருவோம். இப்ப கம்பெனி க்ளோஸ் பண்ணிருக்கு, ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிருக்கு. இந்த நிலையில ஒரு 2 சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ், இந்த சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து கடந்த 2 ஆண்டுகளாக ஏன் தொடர்ந்து போய் இந்த மருந்துகளை தரத்தை ஆய்வு செய்யவில்லை என்கின்ற வகையில் இன்னைக்கு தமிழ்நாடு தான் இந்த மருந்துல வந்து இந்த தன்மை இருக்குங்கிறத கண்டுபிடிச்சு மற்ற மாநிலங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறோம். தமிழ்நாடு TNMS நிர்வாகம் அந்த மருந்து வாங்கறதில்ல, தனியாரும் கூட இந்த மருந்து விற்கக்கூடாதுன்னு தடை வச்சிருக்கிறோம். இந்த நிலையில் ஒன்றிய அரசும் மத்திய பிரதேசமும் இதுல தப்பு இல்லைன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அதனுடைய அந்த மருந்தை தீவிரமாக ஆராய்ந்து இன்னைக்கு நம்ம அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நடவடிக்கை எடுத்த காரணத்தினால் பல்வேறு மாநிலங்களில் நிகழவிருந்த அசம்பாவிதங்கள் தடுக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தப்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சரியாக கண்காணிக்காத 2 சீனியர் ட்ரக் இன்ஸ்பெக்டர்ஸ் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்.